அப்துல் காதர் ஜிலானி வலியுல்லாஹ் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் நாலாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, யாரையும் எதையும், மனுஷனா இருந்தாலும் சரி, மனுஷன் அல்லாத விஷயங்களா இருந்தாலும் சரி, சபிக்கவானா, திட்டவானா, பதுவா செய்யவானான்டாங்க. பதுவா செய்யவானா, அது சரியில்லாத பழக்கம். பதுவான்றதுக்கு தானே முஃமின்ட குணத்துல உள்ளதல்ல. முஃமின்ட குணத்துல பதுவா இல்ல, முஃமின் பதுவா செய்ய மாட்டான். விளங்குதா? நாங்க முஃமின்களாக மாறணும்னா பதுவா செய்யவும் கூடாது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த லானத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயிலாக அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்துறது. அபூ தாவூதுல பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி, இன்னல் ஆபுத இதா லான, இன்னல் ஆபுத இதா லான ஷைஅன், ஒரு அடியான் சபிக்கிறான், ஒரு வஸ்துவையோ ஒரு மனுஷனையோ சபிக்கிறான். நான் உங்களுக்கு பதுவா செஞ்சேன்னு வைங்களே, சஈதத்தில் லானத்து இல ஸமா, அந்த பதுவா அல்லாஹ்வோட வானத்தை நோக்கி போயிட்டு கொண்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததா சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபதுகுலகு அப்வாபுஸ் ஸமா, அந்த பதுவா வானத்தை நோக்கி போகும், அல்லாஹ் அந்த வானத்தை என்ன செஞ்சிருவான்? வானத்தை மூடிடுவான். வானங்கள் எல்லாம் லொக் போடப்பட்டிருக்கும். அப்ப லொக் போடப்பட்டா பதுவா என்ன செய்யலாது? வானத்தை தாண்டி போக இயலாது. அதுக்கு பிறகு என்ன? அந்த பதுவா திருப்பி கீழ் நோக்கி வரும், திருப்பி கீழே வரும். எங்க? பூமிக்கு வரும். ஃபதுகுல ஃபது ஃபதுகுலகு அப்வாபுல் அர்ள், பூமியுடைய அந்த கதவுகள் எல்லாமே மூடப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்ததாக சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பதுவாவை யாரு செஞ்சானோ அந்த பதுவா செய்யப்பட்டவன் அந்த பதுவாவுக்கு தகுதியாக இருந்தால் அந்த பதுவா செய்யப்பட்டவனுக்கு போயிட்டு சேரும். பதுவா செய்யப்பட்டவன் அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லியிருந்தா யார் பதுவா செஞ்சாங்களோ அவங்களுக்கு வந்து சேரும் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இனிமே பதுவா செய்வோமா? பதுவா செய்யறதா? உம்மா வாப்பா பார்த்தா இன்றைக்கு என்ன புள்ளைக்கு பதுவா செய்யறது, புள்ளைக்கு பதுவா செய்யறது எந்த அளவுக்கு ஆபத்துன்னு சொன்னா அந்த புள்ளோட தலையெழுத்தையே மாத்தும் அந்த பதுவா. அல்லாஹ் பாதுகாக்கணும். தப்பி தவறி என்ன செஞ்சிராங்க, பிள்ளைகளுக்கு பதுவா மட்டும் செஞ்சிராங்க. ஏசுறது அடிக்கிறது ஒரு பக்கம் இருக்க, பதுவா மட்டும் செய்யாங்க, அந்த புள்ளோட வாழ்க்கையே நாசமாக்கிடும். அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். எதெல்லாம்